வணக்கம். சில சமயம் நம்ம சாப்பிட்ற பொருள் நமக்கு உடம்புல ஒத்துக்கிறது இல்லை. அதனால் உடம்பு அதை வெளியே தள்ள ஆரம்பிக்குது. இதை எப்படி வெளியே தள்ளுன்னா, வயிற்றுப்போக்கு ஏற்படும், வாந்தி வரும். இது நம்மளை வந்து உடம்பை வந்து அப்படியே ரொம்ப அயற்சி உண்டாயிடும். உடம்புலேருந்து தண்ணி போகிறதால அடிக்கடி நம்ம வந்து ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன் ORSன்னு சொல்லுவாங்கள்ல, அதை கொடுக்க வேண்டியிருக்கும். இதுக்கு ஏதாவது முத்திரை இருக்குதுன்னா, இது நான் ஒரு சாப்பிட்ற பொருள் மாத்திரம் இல்லாமல் நம்ம சரியான நேரத்தில் சாப்பிடாதது, அது கூட ஒரு காரணமாக இருக்கும். இப்போ வயிற்றுல நிறையா கேஸ் ஃபார்ம் ஆகிடுது. ஓவர் the period ஒரு டிப்பிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி வந்த உடனே இது வந்து போய் வயிற்றுப்போக்காயிடுது அல்லது வாந்தி. என்ன சாப்பிட்டாலும் வீட்டு சாப்பாடே சாப்பிட்டா கூட நம்மளுக்கு இது இந்த நிலைமையில் கொண்டு போய் விடும். மூணாவது, தட்பவெட்ப நிலை மாறுது இல்லையா, அதிக வெயிலோ குளிரில் வந்து வயிறு எக்ஸ்போஸ் ஆயிடுச்சுனாலும் இந்த மாதிரி கண்டிஷன் வரும். இது எதனால் வந்தாலும் இதை நிறுத்துறதுக்கு உடனடியாக வந்த உடனே நம்ம செய்ய வேண்டியது இம்மிடியேட்டாக ஃபஸ்ட் எய்டு வந்து ORS எடுத்துக்கணும். அடுத்தது நிறுத்துறதுக்கு சில இயற்கை மருத்துவ முறையில் மாதுளம் பிஞ்சு கொடுக்கறது அல்லது கொய்யா இலையை கொதிக்க வச்சு குடிக்கிறது, இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் பண்ண முடியாமல் உடனடியாக செய்யணும்னா ஒரு முதல் உதவி மாதிரி முத்திரைகளை பண்ணலாம். முதல் முத்திரை வந்து இது பேர் வந்து அபான முத்திரை. கட்டை விரல், மோதிர விரல், நடு விரல் வச்சு இதை வந்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து ரெண்டு தொடை மேலவும் வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துருங்க. முதுகெலும்பு நேராக வச்சு உட்காந்து இந்த முத்திரையை செய்யலாம். நம்மளுடைய கடினம் தன்மையை பொறுத்து 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வச்சாலும் குறையும். அந்த உடலில் நீர் போகிறதால நீர் சத்தை அதிகரிக்கிறதுக்காக வருண முத்திரை பண்ணலாம். இது வருண முத்திரை. மூணாவது முத்திரை சங்கு முத்திரை. வலது உள்ளங்கையில் இடது கட்டை விரலை வச்சு இதை இப்படி மூடி, இதை பின்பக்கத்தில் இப்படி மூடி இப்படி வைக்கணும். சங்கு மாதிரி இருக்கும். இந்த முத்திரையும் சாரி பண்ணலாம். சில சமயம் வெறும் வயிற்றுப்போக்கொண்டே இருக்குது. அப்போ வந்து இது முன்னாடி நான் சொன்னேன்ல, வருண முத்திரை வந்து நீர் சத்தை அதிகரிக்கிறது. நீர் மூலகத்தை போக விடாமல் தடுக்கிறதும் ஒரு முத்திரை இருக்குது. அது ஜல் நாஷக் அல்லது திரிசூல முத்திரை அல்லது நீர் சுலுக்கி முத்திரை. இதையும் ஆகாயத்தை நோக்கி கால் மேலே வச்சு பண்ணணும்.
முஷ்டி முத்திரைன்னு ஒன்று இருக்குது. இதுவும் வெறும் வயிற்றுப்போக்கு இருந்தால் எல்லா விரலையும் மடக்கிட்டு, 4 விரல்களையும் மடக்கிட்டு அது மேலே கட்டை விரலை கொண்டு போய் வைக்கணும். முஷ்டி. இதையும் வந்து நேராக வச்சுக்கலாம். இது இல்லாமல் சங்கு முத்திரையிலையும் இன்னொரு வித்தியாசமான இன்னொரு சங்கு முத்திரை இருக்குது இல்லையா, சகஜ சங்கு முத்திரை. விரலை இப்படி பின்னிக்கிட்டு அதை மேலே 2 கட்டை விரலை வைக்கணும். சகஜ சங்கு முத்திரை. இதை பண்ணாலும் நம்மளுக்கு வயிற்றுப்போக்கு நின்றுடும். முதல் வேலையாக நம்ம வந்து சரியான இது வரவே வராமல் இருக்க, வாந்தி வயிற்றுப்போக்கு டிசென்ட்ரியோ அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? சரியான நேரத்தில் சாப்பாடு சாப்பிடணும், தேவையான அளவு தண்ணீர் குடிக்கணும். தட்பவெப்ப நிலையில் நம்மளை ஒரு பொதுவாக நம்மளை வந்து பாதுகாத்துக்கணும். இப்போ வட இந்தியாவில் குளிர் இருக்கும் பொழுது வயிறு வந்து எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது சொல்லுவாங்க, வெளியில் தெரியக்கூடாது. அப்போ கூட இந்த மாதிரி வயிற்றுப்போக்கெலாம் வரும். அதே மாதிரி லூ லக்கியான்வாங்க, அதாவது வெயில் அதிகமாக இருந்தாலும் வயிற்றுப்போக்கு வாந்தி வரும். இதை நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பாதுகாத்துக்கிட்டால் வராமல் படுத்துக்கலாம். ஆனால் நம்ம சரியான நேரத்தில் சாப்பிடாமலோ, வெளியில் அடிக்கடி அதிகமான மசாலா சேர்ந்த பொருளை கடைகளில் வாங்கி சாப்பிட்றதாலையோ வர்றதை நம்மளால் தடுத்து நிறுத்த முடியும். அதை அவாய்ட் பண்ணலாம். அடிக்கடி வெளியில் சாப்பிடாம இருந்துக்கலாம். வந்தாலும் வந்த பிறகு காக்கிறதுக்கு இந்த முத்திரைகள் இருக்குது. பயனடையுங்கள். வணக்கம்.